ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வத்தையும் செழிப்பையும் வாரி வழங்கக்கூடிய செப்டம்பர் மாதத்தினுடைய முப்பதாம் தேதிக்குள்ள நடைபெற இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிறப்பான பலன்கள் கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு, என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, அதோடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட நம்ம இறுதி நாட்களை நெருங்கிட்டோம். அதாவது இந்த இறுதிக்குள்ள என்னென்ன மாற்றங்களானது நிகழப்போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விரும்பாத ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அதாவது நீங்கள் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்படவே மாட்டீங்க. ஆனால் அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுது. குறிக்கோள் எதுவும் இல்லாமல் எந்த ஒரு ஒரு சோர்ஸுமே இல்லாமல் நீங்கள் அலையிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம அலையிறோம் அப்படின்னா அதில் ஒரு பிரயோஜனம் இருக்குது. என்ன கிடைக்க போகுது, ஒன்றுமே இல்லை, எதுக்காக நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு தெரியாமல் நம்ம வந்து செய்யும் பொழுது அதனால் நமக்கு ஆபத்துக்கள் தான். ஸோ வீணாக அது மாதிரிலாம் அலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் இந்த டைமில் கும்பராசிக்காரங்களுக்கு செலவும் பார்த்திங்கன்னா இருக்கும். அது சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் ஏதாவது நடக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தைரியம் இப்போ வந்து கிடைக்கும். மன தைரியத்தோடு நீங்கள் வந்து இருப்பீங்க. புதுசாக நட்புகள் கிடைக்கும். புதிய நட்புகளானது உங்களுக்கு கிடைத்தாலுமே கூட எச்சரிக்கையாக இருந்துக்கணும், அதுதான் நல்லது. ஸோ புதுசாக நட்பு கிடைச்சிருக்கே அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட்டாலுமே கூட அளவாக இருந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தொழில் வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் தடங்கல்களை வந்து கொடுக்கும். ஆனால் நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, ஆனால் நடக்கிறது ஒன்றா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நேரமாக தான் இருக்குது. செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணவரவு இருக்கும். ஆனால் பணவரவு என்னதான் உங்களுக்கு இருந்துட்டு இருந்தாலும் வந்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுடைய தேவைகளும் பார்த்தீங்கன்னா அதிகமாகிக்கிட்டே தான் வந்து போகும். தேவைகள் வந்து குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புதுசு புதுசாக வாடிக்கையாளர்கள் வந்து கிடைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு லாபம் இருந்தாலுமே கையில் வந்து தங்காது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். அவங்களால உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும், அதே சமயம் தீமையும் வந்து இருக்கும். அதனால் எல்லாருக்கிட்டையுமே ஒரு அளவோடு வந்து பழகுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் நினைத்ததையெல்லாம் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வேகம் இருக்கும். அந்த ஒரு வேகத்தோடு நீங்கள் வந்து பணிபுரியும் பொழுது அந்த விஷயங்களானது உங்களுக்கு நிறைய வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு வெளியில் போய் தங்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது வந்து கிடைக்கும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். இந்த நாளை உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு ஒரு கரெக்டான டைமிங். ஸோ அதனால் உங்களுக்கு திருமணத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைங்களோட சந்தோஷமாக நீங்கள் பொழுதெல்லாம் வந்து கழிச்சுப்பீங்க. அதனால் நீங்கள் எந்த வகையிலையும் வந்து பயப்பட தேவையில்லை. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய வேலைக்காக நீங்கள் போய் அலையிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அலைச்சல் மட்டுமே வந்து மிச்சமாகும். அதெல்லாம் வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. வீணாக அலையிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க. வெற்றிகளுக்கு மேலே வெற்றிகளானது கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். எதிர்பார்த்த பண உதவியானது கிடைக்கும். ஆனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மட்டும் வெற்றி பெறணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து படிக்கணும். இல்லை அப்படின்னா அதில் உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்காது. சொல்லப்போனால் எச்சரிக்கையோடு இருந்துக்கணும். கும்பராசி நேயர்களுக்கு என்னதான் வந்து நல்ல விஷயங்களானது நடந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் ஆபத்துக்களும் வந்து நடக்கும். தொடர்ந்து வந்து ஆபத்துக்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இவ்வளவு தூரம் நீங்கள் அலைஞ்சி திரியும் பொழுது கண்டிப்பாக வெளிவட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ம நாலு பேர்த்துக்கு மத்தியில் நீங்கள் வந்து மதிக்கத்தக்க வகையில் தான் வந்து இருப்பீங்க. ஸோ அது உங்கள்கிட்ட வந்து ஒன்றும் இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாலுமே கூட மற்றவர்களுடைய பார்வையில் உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதை அப்படின்றது கிடைக்கும். அரசாங்க ரீதியாக அரசாங்க வகையில் நீங்கள் எதுவும் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஏதாவது ஒரு காரியம் அவங்க மூலியமாக நடக்கணும் அப்படின்னு அதை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் அந்த விஷயங்களெல்லாம் முடிக்கிறதுல நிறைய தடைகள் வந்து இருக்கும். ஸோ தடைகள் அப்படின்றது ஏற்படுது அப்படின்னா அந்த விஷயத்தை அப்படியே பிரேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா தடைகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது வெற்றி இருக்குது. அந்த வெற்றி உங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, தடைகளை பார்த்தலாம். தந்தை வழி உறவுகளால் அடிக்கடி வீண் விரயங்களானது உங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே பணவரவை பொறுத்த வரைக்கும் கணிசமாக இருக்கும். பெருசாக வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு தேவையான பணம் கைக்கு வரும். அதன் மூலமாக உங்களுடைய செலவுகளும் பார்த்தீங்கன்னா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உற்சாகம் எல்லாமே இருக்கும். கணவன் மனைவிக்குடையே இருக்கக்கூடிய எல்லா விதமான சண்டை சச்சரவுகளும் நீங்கி அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா பிறக்க ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்களில் யாராவது ஒரு உறவினர்கள் உங்களுடைய வீடு தேடி வருவாங்க. உறவினர்களுடைய வருகையால் எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த உறவுகிட்டையாவது ஏதாவது விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அவங்க வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை இப்போதைக்கு வந்து செய்யாதீங்க. அதெல்லாம் நிறுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து சாத்தியமாகறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த முயற்சியில் நீங்கள் இப்போதைக்கு ஈடுபடாதீங்க. புதிய முயற்சிகள் எதுவும் செய்கிறீங்க அப்படின்னா வேறு வகைகளில் ஏதாவது வந்து செய்து பாருங்கள், வெற்றி இருக்குது. எதிரிகளுடைய தொல்லைகள் அப்படின்றது இது வரைக்கும் இருந்திருந்தாலுமே கூட இனி வந்து காணாமல் போகும். அவங்களால மறைமுகமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயமானது கிடைக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு தப்பே செய்கிறாங்க, துரோகமே செய்கிறாங்க அப்படின்னா கூட அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதாக தான் போய் முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது. முக்கியமாக ஏதாவது முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா துணிச்சலோடு வந்து ஈடுபடுங்க, நல்ல முடிவு கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். மனைவி, மகள் இவங்க உட்பட குடும்ப பெண்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாகவே இருப்பாங்க. அதனால் நீங்கள் எதையுமே வந்து தைரியமாக வந்து செய்யலாம். எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. ஆனால் இதே பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுடைய பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே விலை உயர்ந்த நகையோ அல்லது பொருட்களையோ வச்சுருக்கீங்க அப்படின்னா யாரும் கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்காக நீங்கள் வந்து கடன் கொடுக்காதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் கடன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக திரும்பி கிடைக்காது. ஒருவேளை வீட்டில் இந்த மாதிரியான நல்ல ஒரு பொருட்களையெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதாவது மூன்றாம் நபர் யாராவது தெரியாதவங்க வராங்க அப்படின்னா அவங்க முன்னாடி வந்து படுற மாதிரி வைக்காதீங்க. அது களவு போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையுமே ஒரு பக்கம் எச்சரிக்கையாக தான் நீங்கள் இருக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவங்கள்ட்ட எல்லாம் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக்காதீங்க. அது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அனுசரித்து போனீங்கன்னா நல்லது நடக்கும். உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ சூப்பராகவே வந்து நல்லா டெவலப்மெண்ட்டு தெரியும். கண்டிப்பாக எதுவும் பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா கூட அது எல்லாமே இப்போ வந்து கிளியராக ஆரம்பிச்சிடும். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய கும்பராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த டைமில் முன்னேற்றங்கள் இருக்கும். ஸோ உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி உங்களுடைய வேலைகளை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். நீங்கள் என்னைக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்கள் கூட வேலை செய்யும் பொழுது, பணிகளில் ஈடுபடும் பொழுதெல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனால் உங்களுடைய கோரிக்கைகளை வந்து எல்லாராலும் ஏற்றுக்கப்படும். அதெல்லாம் சீக்கிரமாக நடக்கவும் ஆரம்பிக்கும். ஒரு சில கும்பராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு வேணும், ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்காக கிடைக்காம கூட போயிருக்கும். நிறைய தடைகள் வந்து இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்காது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏழரை சனியானது நடந்துகிட்ருக்கு, பாத சனியில் இருக்கீங்க அப்படிங்கும் பொழுது அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு எதுவுமே கிடைச்சிடாது. அதுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்கும். கஷ்டப்பட்டாலுமே கூட ஒரு சில கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து விலகி உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களில் தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டைமிங் தான். ஏன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. விற்பனையும் அதிகமாகும். விற்பனையின் மூலமாக உங்களுக்கு லாபமும் அதிகமாகும். லாபம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீங்கள் எதுவும் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் டிலே ஆகும். ஒருவேளை லைசன்ஸ் எதிர்பார்க்குறீங்க, இல்லை வேலை செய்கிறதுக்கான அப்ரூவல் ஏதாவது இந்த மாதிரி அரசாங்க ரீதியாக உங்களுக்கு அது கிடைச்சா தான் அடுத்தது செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் தடை தாமதம் பிரச்சனைகளுக்கு பிறகு தான் கிடைக்கும். கொஞ்ச நாள் வந்து இழுக்க போட்டு அப்புறம் தான் வந்து கொடுப்பாங்க. ஆனால் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த டைமில் முயற்சி பண்ணலாம். ஏன்னா உங்கள் வியாபாரம் வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசியுடைய பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. உங்களுடைய கணவர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக முடியும். உறவினர்கள்ட்டையே உங்களுக்கு மதிப்பு மரியாதை இது எல்லாமே வந்து கிடைக்கும். அலுவலகத்துக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அங்கேயும் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு பல்வேறு விதமான தடைகளை வந்து தாண்டி முன்னேற்றம் அடைய போகிறீங்க. செப்டம்பர் முப்பதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய வகைகளில் மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்கும்.
இருந்தாலுமே உங்களுக்கு தொடர்ந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளாக பார்த்து சூரிய வழிபாடு செய்யுங்க. சூரிய பகவான் வழிபாடு செய்கிறதும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து நல்லது நடக்கும். விநாயகர் பெருமானை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை கும்பராசினியர்களாகிய நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.